Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சீராரும் சதுர்மறையும் தில்லைவாழ் அந்தணரும் பாராரும் புலிமுனியும் பதஞ்சலியும் தொழுதேத்த வாராரும் கடல் புடைசூழ் வையமெல்லாம் ஈடேற ஏறாரும் மணிமன்றுள் எடுத்த திருவடி போற்றி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சோழர்களால் கட்டப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சாந்தநாயகி அம்பாள் உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ வேங்கீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நெரிசலான வடப வடபழனி சிக்னல் அருகே தான் இருக்குங்க. கோவில் வெளி கோபுரத்திலும் சரி, உள்கோபுரத்திலும் சரி, சன்னிதானத்திலையும் சரி புலிக்கால்களுடன் ஒரு முனிவரும் ஆதிசேஷன் போல் ஒரு முனிவரும் சிவனை வழிபடுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அவர்களை பற்றியும் இக்கோவிலின் தல புராணத்தை பற்றியும் நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறோம். அது மட்டுமன்றி வடபழனி மற்றும் கோடம்பாக்கம் அருகே இந்த கோவில் அமைந்திருக்குங்க. ஏன் கோடம்பாக்கம் பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பண்டை காலத்தில் தமிழகத்தின் வடபகுதி தொண்டை நாடு என வழங்கப்பட்டது. தொண்டை நன்னாடு சான்றோர் உடைத்து இருபத்தி நாலு கோட்டங்களில் புலியூர் கோட்டம் நாம் வாழும் கோடம்பாக்கம். கோடல், கோடலம்பாகை, கோடலம்பாக்கம், தற்போது கோடம்பாக்கம். சிவபெருமான் திரிபுர அசுரர்களை அழிப்பதற்காக மேருமலையை வில்லாக்கி ஆதிசேஷன் வழிவந்த கார்கோடன் எனும் நாக அரசன் திருமாலை வழிபட்ட இடம் அதாங்க கோடம்பாக்கம். கோடகன் பிளஸ் பாக்கம், அதுதான் கோடம்பாக்கம் எனவும் கூறுவர். இப்போ நான் சொன்ன அந்த ரெண்டு முனிவர்களை பற்றி பார்ப்போம். புலிக்கால் முனிவர், இவர் பேர் வந்து வியாக்கிரபாதர். பல புண்ணிய தலங்களை தரிசித்து கொண்டு தில்லை சிதம்பர நடராச பெருமானை தரிசிக்கும் முன் இப்பகுதியில் ஒரு சிவலிங்க திருமேனி நிறுவி வழிபட்டு வாழ்ந்து வந்ததால் இவ்வூர் புலியூர். வியாக்கிரபுரி எனவும் சுவாமி நாமம் புலி புலியூருடையார் வியாக்கிரபுரீஸ்வரர் எனவும் பெயர் வழங்கலாயிற்று. புலிக்கு வேங்கை எனவும் ஒரு பெயர் உண்டாதலின் புலியூருக்கு வேங்கைபுரம் எனவும் இறைவனுக்கு வேங்கீஸ்வரர் எனும் திருப்பெயரும் இங்க கிடைச்சதுங்க. இப்போ நம்ம வியாக்கிரபாதர் பத்தி பார்ப்போங்க. முன்னொரு காலத்தில் மத்தியந்தனர் என்னும் ஒரு பெருமுனிவர் இருந்தார். அவருக்கு பிறந்தவர்தான் மழமுனிவர். இவர் தந்தையை குருவாக கொண்டு பல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார். அதனால் மண்ணுலகில் உள்ள புண்ணிய தலங்களை எல்லாம் தரிசித்து வணங்கவும் இறைவனை பூசித்து வழிபடவும் விழைந்தார். இவர் இறைவனுக்கு பூக்களை கொண்டு வரும்போது இரவில் எடுக்க சென்றால் கண்ணு தெரியாது, பகல்ல சென்றா அந்த மலையில கொங்கு மலரை பறிக்கிறதுக்கு கால் வழுக்கும். அதனால இறைவனை துதித்து போற்றி, அடியேன் நமக்கு ஏற்ற இனிய எழில் மலர்களை பறித்து பூசை செய்ய பயன்படும்படி எனக்கு கால்களை வந்து புளிய போல கொடுத்துருங்க. அப்போ எனக்கு புலி போல கண்கள் இருந்தால் இரவில் நான் போய் பூவை பறிக்கவும் இந்த மாதிரி வழுக்கிற ஒரு பாறையில் ஏறவும் ஈஸியாக இருக்குன்றதுக்காக இறைவனை பாடி அருள் பெற்றாருங்க. அதனால தான் இவருக்கு புலியை போன்ற நல நகங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இதனால் இவரை புலிக்கால் முனிவர்னு கூப்பிட்டாங்க. வியாக்கிரபாதர் அப்படின்னா வியாக்கிரம், வியாக்கிரம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி. புலிக்கு இன்னொரு பியார் பெயர் தாங்க வியாக்கிரம். பாதம் உங்களுக்கு தெரியும் கால், அதனால வியாக்கிரபாதர் என்று இவருக்கு பெயர் வந்தது. அவர் வழிபட்டதாலேயே கூட நம்ம பார்க்குற இந்த கோயிலுக்கு வேங்கீஸ்வரர் என்ற பெயர் வர்றதுக்கு காரணமாக இருந்ததுங்க. இப்போ பதஞ்சலி முனிவரை பற்றி நம்ம பார்ப்போம். ஒரு சமயம் திருமால் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்தார். அப்போது அவர் துயில் நீங்கி அரதர சிவ சிவ எனும் திருப்பெயர்களை சொல்லி கைகளை தலைமேல் குவித்து ரொம்ப மகிழ்ச்சியாக வணங்கினாருங்க. அந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்னு கேட்ட பிரம்மதேவனுக்கும் ஆதிசேஷனுக்கும் தான் சிவபெருமானின் நடனத்தை நினைத்து மகிழ்ந்ததாக கூறினார். அதை கேட்ட ஆதிசேஷனும் பிரம்மதேவனும் இது மாதிரி எங்களுக்கும் கிடைக்குமான்னு கேட்டதால ஆதிசேஷனை நீயும் கீழே போய் மனிதனாக பிறந்து சிவபெருமானின் நடனத்தை தவம் செய்து காண்பாயாக என்று வாழ்த்தி வழி வழி அனுப்பி வைத்தாருங்க. அதன்படி புத்திர பேரு விரும்பி தவம் கிடந்த அத்திர மகரிஷி மனைவி அனுசூயை இவர்கள் கையில் ஆதிசேஷன் சிறு பாம்பாக வந்து பொருந்தினான். அவள் தன் கையில் ஒரு சிறு பாம்பு வந்தவுடனே பயத்துல அவர் வந்து கையை உதறினாளுங்க. அந்த கையை உதறினதால இந்த ஐந்து தலை கொண்ட அச்சிறு பாம்பாகிய ஆதிசேஷன் அனுசூயை கால்களின் மேல் விழுந்தான். இங்கனம் பாதத்தில் விழுந்ததனால் ஆதிசேஷன் பதஞ்சலி. பதம்னா கால்ங்க, சலித்தல் விழுதல், அதனாலதான் பதஞ்சலின்னு இவருக்கு பெயர் வந்தது. இந்த பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரை போலவே தில்லைக்கூத்த பெருமானின் திருநடனம் காண பெருந்தவங்கள் புரிந்து வந்தார். அந்த மாதிரி தவம் செய்த ஒரு கோயிலை நோக்கி தவம் இருந்த கோயில் தாங்க இந்த வேங்கீஸ்வரர். நீங்களும் குடும்பத்தோட இந்த கோயிலுக்கு மகிழ்ச்சியா சென்று இறைவனை வழிபடுங்க. இங்க மெயினாக புத்திர பாக்கியத்துக்காக நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தோட போங்க. இந்த கோயிலுக்கு போக வேண்டிய கூகுள் கோஆர்டினேட்ஸை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.